கணவன் மனைவிக்கிடையே ஏற்படுத்துறதுக்கும் சூனியத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க ஆனா அல்லாஹ் வந்து அஹ் பாபில் நகரத்துல சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து அருத் மருத் அப்படிங்கிற அந்த சைதான்கள் தான் அல்லாஹ் மறுத்தாங்க சுலைமான் நபி மறுக்கல அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றான் அதாவது நாங்கள் வந்து படிப்பனையாக இருக்கிறவே இதை கற்று இறைவனை மறுத்து விடாதே என்று கூறாமல் அவ்விருவரும் அதை கற்றுக் கிடையாது அப்படின்னு நல்லா சொல்றான் அதே மாதிரி தொடர்ந்து பிரிவினை ஏற்படுத்துறதுதான் அவங்க ரெண்டு பேர்ட்டு இருந்து மக்கள் அப்படின்னு நல்லா சொல்றான் அப்ப இதுல இருந்து சூனியம் இருக்கு மாதிரி நல்லா சொல்றான் அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது தெளிவான விளக்கம் அதாவது அந்த ரெண்டு நூத்தி ரெண்டு வசனத்துல அந்த கூடுதல் தெளிவாக விளங்கிக் கொண்டோம்னா இந்த குழப்பம் வராது அதுல என்ன சொல்லப்படுது கேட்ட முதல் விஷயம் நீங்க பார்க்கணும் சூனியத்தினால் ஒண்ணு ஏற்படாதுன்னு பல வசனங்கள் சொல்லிட்டான் அதை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியும் இருக்கிறோம் என்னென்ன சொல்லி இருக்கிறோம் அவர்கள் மூசா நபி காலத்தில் சூனியம் செய்த பொழுது அதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை சஹரு ஆய்வு நன்னாஸ் மக்கள் கண்களை ஏமாற்றி நிஜமா மாத்தவில்லைங்கிறாங்க மக்களின் கண்களை ஏமாத்தினார்கள் என்ற வார்த்தையை போட்டால் அவங்க என்ன செய்யல நிஜமாக அந்த பாம்பாக அந்த கயிற போட்டாங்கல்ல அது பாம்பா மாறல மக்களுடைய கண்களை ஏமாத்தினார்கள் அல்லாஹ் வந்து ஏழு நூத்தி பதினாறுல சொல்லுகிறான் என்பதை ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் அது எதை காட்டுது சூனியம் சொன்னா அது எந்த மாற்றமும் ஏற்படாது அப்படி உங்களை நம்ப வைக்கிற மாதிரி சில செட்டிங்கல் பண்ண முடியும் ஒண்ணு ஏற்படாம அது கயிறு தான் அது பாம்பு மாதிரி தெரியற மாதிரி சில லைட்டிங்ல போட்டு வெயில்ல போட்டு இருந்தா சொன்னா அப்படி தெரியும் அப்படின்னு மக்களின் கண்களை ஏமாற்றினார்கள் வார்த்தையின் மூலமாக சூனிய ஏமாற்றுதல் ஒண்ணு வழங்குதா ஒண்ணு ரெண்டாவது மூசா நபிக்கு அது போட்ட உடனே பாம்பாக தெரிஞ்சது நல்லா சொல்லல யுகையல் பாம்பாக பொய் தோற்றம் அளித்தது பாம்பு அல்லது அவர்கள் சிகிறு செய்தார்கள் பெரிய சிகிறு செய்தார்கள் பெரிய சிகிற உழவுரா பெரிய தாவூ சிகரின் அழி மகத்தான சிகிறு செய்தார்கள் என்று சொல்றான்ல அந்த மகத்தான சிகிறனால என்ன ஏற்படுத்தீங்கன்னா மூசா நபிக்கு பொய் தோற்றம் ஏற்பட்டது அங்க எந்த மாற்றம் ஏற்படல அவருக்கு பாம்பு மாதிரி தெரிஞ்சு எல்லா மக்களுடைய கண்கள் மயங்கின மாதிரி அவரை மயங்குற மாதிரி ஒரு செட்டிங் ஏற்படுத்தினார்கள் என்று சொல்லி அதுலயும் சூனியம் பொய் கற்பனை தான் ஏமாத்துல தான் சொல்லி ரெண்டு இருபது அறுபத்தி ஆறுல அதுக்கப்புறம் வந்து இருபது அறுபத்தி ஒன்பதுல இன்னமா சனவு கைது சாகிரின் அவர்கள் செய்தது சூனியக்காரன் செய்கிற ஒரு மோசடி மூசாணி செஞ்சாங்கல அதை பத்தி சொல்லும் போது பெரிய சிகரங்கிறான் அது என்ன கேட்டா கைதுங்கிறான் கைதுன்றாலே மோசடி மோசடி என்ன இருக்காது இருக்கிற மாதிரி காட்டுறது எந்த மாற்றமும் ஏற்பட்டு இருக்காது மாற்றம் ஏற்பட்டு விட்டது போல உங்களை நம்ப வைக்கிற மாதிரி சில செட்டிங்குகளை அவங்க ஏற்பாடு செய்வது ஓலா இப்ளி ஹு சாஹிப் ஹைஸ்வாத்தா சாஹிப் வந்து சூனியக்காரன் ஜெயிக்க மாட்டான் நெருங்கி பார்த்தா பொய்யா போயிடும் நெருங்கி போய் பார்த்தீங்களேன் பார்த்தா அதுதான் கிட்ட உண்டாட பார்ம் கையில பிடிச்சி பார்ப்போம் பாம்பான்னு பார்ப்போன்னு கேட்டிருந்தீங்கன்னா கையிலன்னு தெரிஞ்சு போயிடும் கண்ணெல்லாம் கட்ட முடியும் கையெல்லாம் கட்ட முடியாது அப்ப அந்த மாதிரி வந்து கேக்கும்பொழுது பொழுது நீ ஜெயிக்க மாட்டான் ஜெயிக்க மாட்டான் என்ன அர்த்தம் உண்மையா மாறினா ஜெயிக்க தான செய்வான் கை தெரிய போட்டான் அது பாம்பா மாறிடுச்சு அவன் ஜெயிக்க மாட்டான் தூக்கி கையில பார்த்தா பாம்பா தான் இருக்கேன் கண்ணால பார்த்தா பாம்பா தான் இருக்கேன் பாம்புடைய எல்லா தன்மை இருக்கும் என்றால் அவன் ஜெயிக்க மாட்டான்னு சொல்ல இயலாது அல்ல என்ன சொல்றான் சூனியக்காரன் வந்து டெஸ்டுக்கு வந்தா நிக்க மாட்டான் ஜெயிக்க மாட்டான் அப்ப உண்மையா மாறி இருந்தால் அவன் ஜெயிப்பான்னு சொல்லணும் உண்மையாக மாறாமல் இருந்தால் தான் ஜெயிக்க மாட்டான்னு சொல்லணும் அப்ப அல்ல என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்றான் சூனியங்கிறது வந்து கற்பனை நிஜமா ஒண்ணு செய்ய முடியாது இதை யாபத்தில் வச்சுக்கிறேங்க இந்த ரெண்டு மூத்த ரெண்டுக்கு முன்னாடி நீங்கள் மனசில் வைக்க வேண்டிய இந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு திரும்ப இந்த ரெண்டு மூத்த ரெண்டை பார்ப்போம் அதே மாதிரி வந்து மூசா நபி அற்புதத்தை சொல்றாங்க அற்புதத்தை செய்யும்பொழுது அவங்க சிகருங்கிறாய்ங்க அவர் திருப்பி கேட்கறாரு எனக்கு ஷிகரும் ஹாதா என்ன இது கைய கையை பாம்ப வெளிச்சமாக்கி காட்டுறானு இதா டாஷிகர் அல்லது பாம்பு கைத்தறிய போட்டு பாம்பை மாற்றி காட்டுறானு இது யார சிகருங்கிறீங்க அப்படின்னு கேட்டுவிட்டு ஓலா இப்படி ஹு சூனியம் செய்யறவன அவன் ஜெயிக்க மாட்டான் நான் ஜெயிப்பேன் எடுத்துப்பாரு இது பாம்பா இல்லையான்னு எடுத்துப்பாரு என் கைய வந்து கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணிப்பாரு அல்ல எவ்வளவு நேரத்துக்கு அது நீடிக்க வைக்கிறாங்க அது வரைக்கும் அது வெளிச்சமா தான் இருந்து கொண்டிருக்கும் எந்த டெஸ்ட் வச்சாலும் அது வெளிச்சம் வெளிச்சம் தான் அது மாறாது நான் ஜெயிப்பேன் ஜெயிக்கிறது சூனியத்தால் முடியாது அது கிட்ட நெருங்கி சோதித்து பார்த்தால் பொய்யிருந்து தெரிஞ்சிடும் இந்த கருத்தை மூசா அனுப்பியவர்கள் அப்ப சொல்றாங்க பத்து எழுபத்தி ஏழு அதே மாதிரி வந்து அவங்க இந்த மந்திரத்தை எல்லாம் போட்ட உடனே மூசா அலை சொல்ல அல்லாவுடைய வங்கி வந்த பிறகு என்ன சொல்றாங்க கால மூசா மா ஜேத்தும் பிக சிகு நீங்க செஞ்சது சூனியம் இன்னதாக சுயபுத்திலு சூனியத்தி அல்லாஹ் தோல்வியை செய்வான் சூனிய நஜை இல்ல தோல்வியை செய்வான் இன்னதாக அல்லா இசுலிகு அமலல் முக்சிதில் குழப்பத்தை பசாதை முக்சிதுன்னு பசாதில் உள்ளது பசாது செய்யக்கூடியவர்கள் குழப்பம் செய்யக்கூடியவருடைய செயல்களை அல்லாஹ் வந்து வெற்றி பெற செய்ய மாட்டான் குழப்பம் பண்றாங்க குழப்பத்துக்கு குழப்பம் உள்ளது செஞ்ச குழப்பமா இதை தூக்கி போட்டு தங்கமாக்கி நெசமாக்கிட்டா குழப்பமா அது குழப்பது கிடையாது இது இதுவாவே இருக்குது நீங்க எல்லாம் தங்கம் நினைக்கிறீங்க அது குழப்பம் குழப்பவாதிகள் யார சூனியம் செய்யறவன வந்து மக்களை குழப்புறான்னு சொன்னாலேயே அது பொய்ய மெய் மாதிரி காட்டுறான் என்று மூசா நபி சொன்னார்கள் என்பதை பத்து எண்பத்தி பாக்குறோம் அதே மாதிரி அல்ல நரகத்தில் எடுத்து போடுவோம் சொல்லுவான்ல என்ன சூனியம் சூனியம் இருக்காங்க இது அதான் சூனியம் இந்த படம் நரகத்தை இது சூனியமா நிஜமா இருக்கிறோம் அப்ப சூனியத்திலே மானா என்ன பொருள் என்ன நிஜம் அல்ல பொய் இது நிஜம் நிஜத்துக்கு எதிர்ப்பதமாக சூனியத்தை பயன்படுத்தலாம் இவ்வளவு வைத்துக் கொண்டு பார்த்தால் சூனியம் என்பது வந்து ஒரு கற்பனை அதனால ஒண்ணு செய்ய ஏதாவது விளங்கிருச்சா இந்த கருத்துக்கு இவ்வளவு வசனங்களுடைய கருத்துக்கு எதிராக ஒரு வசனம் வறுமையானால் அது இணைச்சுதான் வழங்கணும் எது என்ன நூத்தி ரெண்டு வசனம் இருக்குல்ல அதுல என்ன வருது இரு அர்த்தம் செய்யறதுக்கு இடம் தருது எப்படி வருது உமாயு அள்ளி மாணி மின்னகதி அந்த ரெண்டு பேர் அது சைத்தானோ மனு ஏதோ ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேரும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் ஹத்தா எப்பூடா இன்னமா நகுனு பித்தனா நாங்கள் ஒரு சோதனையாக இருக்கிறோம் படிப்பனையாக இருக்கிறோம் என்று சொல்லாமல் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் மூணமின்குமா எனவே அந்த ரெண்டு பேரிடமிருந்தும் இவர்கள் கற்றுக்கொண்டார்கள் மாயு பரி கூண பிகி பைனல் மருகி கணவனை மனைவி எதை கொண்டு பிரிப்பார்கள் அதை அது கூட சிகரா இருந்து அப்படி எல்லாம் சொல்ல மாட்டான் எப்படி எந்த வார்த்தையை போடுறான் கணவனை மனைவியையும் எதை கொண்டு பிரிப்பார்கள் அதை கற்றுக்கொண்டார்கள் அது வேற ஒரு விஷயமா சொல்லி காட்டுறான் கணவன் மனை சிகரை சிகரில் ஒரு வகையை கற்றுக்கொண்டார்கள் சொல்லுமா இல்லையா கணவன் மனைவி பிரிக்கிறதும் சிகரில் ஒரு வகை தான் அந்த வகையை கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லாம அல்ல என்ன சொல்றான் கேட்டா காபிராகி விடாதீர்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் எனவே இதன் காரணமாக இப்படி எச்சரிக்கை செய்த காரணமாக என்ன செஞ்சாங்க கணவன் மனைவியை எதை கொண்டு பிரிக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொன்னா அவன் சிகிர் வேணான் சிகரை கத்துக் இவன் அவன் கத்துக்கொள்ள வர்றவன் என்ன செய்யறான்னு கேட்டா காபிராயங்கள் ஆக்கி என்றால் இது வேண்டாம் வேற உன்னை கத்துத்தாங்க ஏதாவது உன்னை கத்துத்தாங்க வரும்போது எதை கொண்டு கணவன் மனைவி பிரிப்பார்கள் அதை கற்றுக்கொண்டார்கள் என்று அதுக்கு விளக்கம் கொடுக்கிறோம் இதுக்கு மறுப்பாக சில ஆக்கங்களை வெளியிட்டு என்ன வெளியிட்டிருக்காங்க இருக்காங்க இதுல வந்து இது பொய் போலி இலக்கணம் இது இலக்கணத்தில் அப்படி அர்த்தம் வராது எனவேன்னு சொன்னோம்ல அதை சொல்லும் என்ன செய்யறாங்க போலி இலக்கணம் பேசுகிறார்கள்னு சொல்லிட்டு அடுத்த வரியிலேயே போலி இலக்கணம் சொல்லிட்டாங்கல்ல அடுத்த வரியிலேயே அதே போன்று எனது ஆகவே என்ற அர்த்தத்திலும் இது பயன்படுத்தப்படும் போணி இலக்கணம்னு சொல்லிவிட்டாங்க போலி இலக்கணம் என்ன அர்த்தம் அந்த அர்த்தம் தப்பு அர்த்தம் அப்படின்னு ஒரு கற்றை மறுப்பு கற்றை ஆரம்பித்து விட்டு எனவேங்கிற அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது மறுப்பு சொல்லும் போல ஆகவேங்கிற அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது வேற அர்த்தம் இருக்குதுல்ல அப்படிங்கிறாங்க அப்ப இப்படி இலக்கணப்பிள்ளை எப்படி ஆகும் நீ சொல்ற அர்த்தமும் இருக்குது நான் சொல்ற அர்த்தம் இலக்கணத்தில் இருக்குது என்றால் இலக்கண பிள்ளை பஞ்சாயத்தா இல்ல ரெண்டு அர்த்தம் இருக்கும்போது எந்த அர்த்தம் செய்தால் நான் இப்ப வாசி காட்டின வசனம் அதுக்கு மாற்றமா வராது அந்த அர்த்தத்தை செய்யணும் நீ செஞ்ச அர்த்தத்தை இலக்கணத்தில் இருக்க செஞ்சால் அல்ல கற்பனை வசனத்துல இந்த ஒரு வசனம் நெருங்குது இத்தனை வசனம் கற்பனைங்குது உங்க அர்த்தத்தை செஞ்சால் இந்த சூனியத்தை ஆதரிக்கக்கூடியவருடைய அர்த்தத்தை செய்தால் சூனியண்டா பொய் சூனியண்டா கற்பனை ஒண்ணு செய்ய முடியாது கைது சூழ்ச்சி மோசடி ஜீக்க முடியாது பொய் என்றெல்லாம் அல்லா இத்தனை வசனங்கள்ல சூனியம் என்றால் என்னன்னு விலைக்கு இருக்கிறாங்க அதுக்கு ஏற்ப அர்த்தம் கொடுக்கறது நல்ல ரெண்டு கணம் இருக்கு அவர்கள் செய்கிற அர்த்தம் இலக்கணத்துக்கு எதிரானதுன்னு நாம் சொல்லவில்லை நாம செய்கிற அர்த்தம் இலக்கணக்கு எதிரான என்று சொல்ல ஆரம்பித்து விட்டு அப்படியும் இருக்கத்தான் செய்கிறது ஒத்து அப்ப இலக்கணப்படி எனவே என்று அர்த்தம் செய்துவிட்டு அது வேற இது வேற என்று பிரிப்பதற்கு இடம் இருக்குது அவங்கள ரெண்டையும் சொல்றாங்க முதல்ல எப்படி சொல்றாங்கன்னு கேட்டால் ஓலி இலக்கணம் பேசுகிறார்கள் இப்படி ஒரு இலக்கணம் இல்லைன்றது போலி இலக்கணம் அர்த்தம் இந்த மாதிரி பிகி என்பது என்றால் எனவே என்று அர்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு ஆரம்பித்து விட்டு அப்புறம் என்ன செய்யறாங்க இது வந்து இருக்கு அதே போன்று ஆகவே எனது எனவே என்ற அர்த்தத்திலும் இது பயன்படுத்தப்படும் சொல்றாங்க அப்ப நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளணும் இலக்கணப்படி ரெண்டு விதமா அர்த்தம் செய்யணும் இலக்கணப்படி ஆனா இஸ்லாமிய அகீதா உட்பட்டு தான் எதுக்கும் விளக்கம் கொடுக்கணும் இப்ப உதாரணமா எடுத்துக்கிறோமே இப்ப நல்லடியார்களை பற்றி ஒரு அதிர்ஷ்டம் பல சொல்லி இருக்கிறோம் அல்லாவுக்கு நெருங்கி வந்தார்களே ஆனால் அவங்களுடைய பிடிக்கிற கையாக ஆகிவிடுவேன் பிடிக்கிற கையாக நான் சொல்றான் நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன் இருக்கு இதுக்கு ரெண்டு அர்த்தம் என்ன ரெண்டு அர்த்தம் அர்த்தம் அந்த அப்படி இருக்குது நான் வந்து நல்லடியார்களுடைய பிடிக்கும் கையாக ஆகிவிடுவேன் பிடிக்கும் காலாக ஆகிவிடுவேன் இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு கொண்டு என்ன சொல்றான் பிடிக்கும் கை என்கிறான் அப்ப இவர் கை இவர் கை இல்ல அல்லாவுடைய கை அவுளியாவுடைய கை இருக்குத அது அவர் கை கிடையாது அல்லாவுடைய கை அவுளியாவுடைய கால் இருக்குத அல்லாவுடைய கால் அப்படின்னு ஒரு அர்த்தம் செய்யறான் அந்த அர்த்தம் இருக்கு வாஸ்தவம் அந்த அர்த்தம் அகராதிப்படி இருக்கிறது அதே நேரத்துல வந்து இலக்கியமாகவும் அந்த வார்த்தையை யூஸ் பண்ண எப்படி சொல்லுவோம் இவர்தான் தான் நமக்கு வலது செய்யுமோ இவர் வலது செய்யா இந்த வலது வலது செய்யி ஒரு ஆளை காட்டி நம்ம என்ன செய்வோம் இவர் வலது இவர் நமக்கு வலது செய்யி எப்படிமோ

அப்ப இந்த மாதிரி ஒரு இலக்கியமாக சொல்றது ரெண்டு அர்த்தம் இருக்கு என்ன அர்த்தம் பிடிக்கிற கையாயிருமே சொல்லி இந்த கபூர் வணங்குறவன் சொல்றான்ல அவுளியாக்கள் கை அல்லாவுடைய கை அவுளியாக்களுடைய கண் அல்லாவுடைய கண்ணு அவுளியாக்களுடைய வாய் அல்லாவுடைய வாய் அதனால நம்ம அவுளியா கிட்ட கேட்கணும் அல்லா தான் அவங்க அப்படின்னு சொல்றாங்க இல்ல அதுக்கு இந்த வார்த்தை இடந்துருதா இல்லையா வார்த்தை இடந்துருது அதே நேரத்துல இப்படி இலக்கியமா சொல்றது இருக்குல்ல அவர் தான் நமக்கு வலது கை இந்த மாதிரியாக அவருக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதற்காக சொல்வதும் இருக்குது இப்ப நம்ம இலக்கணத்தை பார்க்கணுமா அக்கிதாவை பார்க்கணுமா இலக்கணப்படி இருக்குதுப்பா இந்த அர்த்தம் கொடுக்க இலமா இஸ்லாத்து ஒட்டுமொத்த கான்செப்ட வச்சு பார்த்தா குரானுடைய வசனங்களை வைத்து பார்த்தால் அவனும் சொல்லக்கூடிய கருத்து என்ன மனசு அல்லவாக முடியாது அல்ல அல்லாத தான் மனுஷன் தான் அப்ப அதுக்கெல்லாம் மாத்தமாக நபி நபியுடைய அந்தஸ்து அதை சொல்லி காட்டுறான் அவங்களே வந்து அடித்தார்கள் காட்டுறான் ரத்தம் மருந்து காட்டுறான் அவங்க வந்து எப்படி ஜெயிப்பார்கள் கேட்கும் பொழுது இது சொல்ல உனக்கு என்ன அதிகாரம் கேட்கறான் ரசூலாவே கொடுக்க மாட்டேங்கிறான் அவங்க மனிதராக அல்லாவுடைய கையை அவங்களுக்கு இருக்கவே இல்லை யாரெல்லாம் அவுளியாக சொல்றாங்களோ அந்த அவுளியாக கை வெட்டிட்டு போயிடுறாங்க அப்ப அல்லாவுடைய கையை வெட்டிட்டாங்க அந்த அவுளியை செத்து போயிடுறாரு அப்ப அல்லாவை செத்துட்டான் அவர் தான் அல்ல தான் அவுளியா அவுளியா தான் அல்லான்னு சொன்னா அவுளியா செத்த யார் செத்துட்டாங்க அல்லாஹ் செத்துட்டான்னு சொல்லி இப்படி எல்லாம் இல்லையா அப்ப நம்ம என்ன செய்யறோம் ஒட்டுமொத்த அகீதாவுக்கு ஏற்றவாறு வார்த்தையில் என்ன இருக்குது அந்த வார்த்தையில் கையாக ஆகிவிட்டான் காலாக ஆகிவிட்டான்னு சொல்லி இருக்கிறனால தான் சபுர் வணிக கத்தி பிடிச்சிட்டு அழுகுறான் நம்ம என்ன கேட்கறோம் அந்த தர்மஞ்சியெல்லாம் எடுத்து உதாரணம் காட்டுறோம் விசாரிப்பான்ல எப்படி விசாரிப்பான் ஏன்னா குளிர் நடுங்கிட்டு வந்தன எனக்கு போர்வ தந்தியா நான் பசிந்து வந்தேன் சோறு தந்தியா தாகந்து தண்ணி தந்தியா நல்லா கேப்பான் உனக்கு என்ன குளிர் உனக்கு என்ன பசி உனக்கு என்ன தாக நான் கேட்பான் அடைய அன்னைக்கு நடுங்கிட்டு போர்வ குடுத்தியா கொடுத்திருந்தா எனக்குதான் இருக்கும் அவனுக்கு சோட்டை கொடுத்தா எனக்கு நல்லா சொல்றான் அப்ப இதை வச்சுட்டு நீங்க சொல்லுங்க திருப்பி பண்ணுவான்

ஆனா கணவன் மனை பிரிக்கிறது கற்றுக்கொண்டார்கள் ஆகும் அவங்க அர்த்தம் கொடுத்த முடியும் சொன்னா இந்த இனவேங்கிற அர்த்தம் கொடுக்காம இருந்த முடிஞ்ச சொன்னா சிகரை கற்றுக்கொண்டார்கள் அந்த சிகர் மூலமா கணவன் மனை பிரித்தார்கள் அப்படின்னுட்டு வரும் சிகரின் மூலமாக கணவன் மனை பிரித்தார்கள்னு வரும் இப்படி வந்துருச்சுன்னு சொன்னா சிகிரின் மூலமா கணவன் மனை பிரிக்கலாம்னு அது சொல்லுது இத்தனை வசனங்கள் சொல்லுது கற்பனைண்டு இத்தனை வசனங்கள் சொல்லுவது பொய்யுது இத்தனை வசனங்கள் சொல்லு மோசடிக்குது ஃபஸ்ட் பாய்ச்சி காட்டணும்ல இவ்வளவு வசனங்கள் இதுக்கு மாற்றமாக சிகருக்கு ஒரு தாக்கம் இருக்கு அர்த்தம் அது வருது அப்ப எத ஒரு ஒரு உண்மையான முஸ்லீம் தேர்ந்தெடுக்கணும் ஒட்டுமொத்தமான பல வசனங்களுக்கு மாற்றம் இல்லாத ஒரு விளக்கத்தை தேர்ந்தெடுக்கமே ஆனால் சிகர கட்டு குடும்பம் எச்சரிக்கை பண்ணாங்க அப்படி வேணா வேற ஏதாவது சொல்லுங்க ஒரு பொருளை நம்ம எச்சரிக்கை பண்ண நினைச்சோம் வெடிகுண்டு கேட்கறோம் அதை வெடிகுண்டு அறுபது வாங்கிட்டு போட சொல்ல மாட்டேன் அது மாதிரி தான் வெடிகுண்டு வைக்கணும் அதை வெடிகுண்டு உன்னே கூட காலி பண்ணி போடுவேன் நீ வெடிகுண்டு வாங்காத கத்தியெல்லாம் வாங்கிட்டு போ இப்படின்னு சொன்னா அது எப்படி அர்த்தம் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல டேஞ்சரான விஷயம் குஃபுராக்குறது வெடிகுண்டு மாதிரி குஃபுராக்கிறது இஸ்லாத்த விட்டு போயிருவேன் வேற உனக்கு இப்படி சொன்னோம் எதனால இதை சொல்றோம் இப்படி சொன்னால் எல்லா வருஷமும் ஒத்து போகுது சிகிறனால் ஒண்ணு செய்ய முடியாது சிகரை கொண்டு எந்த காரியம் செய்ய முடியாது அது போக அதுல அல்ல பயன்படுத்தின வார்த்தையை பார்க்கணும் எப்படி பார்க்கணும்னு கேட்டா கணவன் மனைவி பிரிப்பதை கற்றுக்கொண்டார்கள் சொல்லாம எதன் மூலம் கணவன் மனைவி பிரிக்க முடியும் அதை அது சிகர் அந்த இப்படி வந்து கூட நல்ல எப்படி எல்லாம் சொல்றாருன்னா எட்டாண்டில் மூணு மென்ஹுமா அந்த ரெண்டு பேரிடமிருந்து கற்றுக்கொண்டார்கள்மா ஒன்றை இப்பள்ளி பூணபிஹி எதை கொண்டு பிரிப்பார்கள் அந்த ஒன்றை பைனல் மரியூ சவுஜிகி கணவன் மனைவிக்கு மத்தியில் எதை கொண்டு பிரிப்பார்களோ அதை கற்றுக்கொண்டார்கள்னு வேற ஒரு பொருளாகவே அதில் சொல்லி காட்டான் சிகிரை கற்றுக்கொண்டார்கள் எப்படி இருக்கு அந்த சிகரில் கணவன் மனைவி பிரிப்பதை கற்றுக்கொண்டார்கள்னு சொல்லியிருப்பான் அப்ப இந்த கணவன் மனைவியை பிரித்தல் என்கிற ஒரு கலையை கற்றுக்கொண்டது உண்மை அது சிகிர் அல்ல சிகராக இருக்குமே ஆனால் சிகிற்கு இந்த தாக்கம் இருக்கும் என்று வருதுல இது வந்து எல்லாத்தையும் பாதிச்சிடும் அது போக பார்க்கணும் அவன் சிகரை கத்துக் கொடுக்க வர்றான்ல காபி காபிரா போனா பரவாயில்ல கத்துத்தான் அப்படின்னு ஒருத்தன் வர்றதா இருந்தா இந்த சின்னதைய கத்துக்கிடுவான் கணவன் மனையை பிரிக்கிறது சாதாரண விஷயம் உசுரோடு இருக்கணும் சாவடிக்கிறது சாவடிக்கிறோம் அதை கத்துக்கிறவனா இதை கத்துக்கிறவனா சிகிர்ல பெரிய பெரிய விஷயம்லாம் இருக்குதுல்ல அதை கத்துக் கொடுக்க வர்றாங்க கத்து கொடுக்க எது தேர்ந்தெடுப்பீங்க எது பெரிய பல விஷயங்களும் கத்தர வரலாம் இல்ல ஆனவனை சொல்லித்தாங்க அது போல சொல்லுவீங்களா நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க பெரிய சொல்லி கேட்பீங்க இதுல வச்சு பார்த்தோம் சொன்னா இது சிகிர் வச்சுக்கிடுவோம் கணவன் மனைவியை பிரித்தல் சிகிர் வச்சுக்கிடுவோம் அவங்க சிகிர கத்து கூட வர்றாங்க காவிரா பேர் எச்சரிக்கிறாங்க அந்த எச்சரிக்கை புறக்கணித்து விட்டு பரவாயில்ல சொல்லிக் கொடு அப்படின்னு கேட்கிறவனா இருந்தா காவிரா பேர தயாராக இருந்தா அவன் சிந்தனை கத்துக்கிறான் கணவனை பிரிக்கிற ஒரு கோல் சொல்லி போயிடலாமே அவன் எதை கத்திருக்கானுங்க அப்படின்னா என்ன செத்து பொண்ணு உசரத்தில் அதை கத்துட்டாங்க அந்த இடத்துல மெதப்பும் அதை கத்துட்டாங்க ஆகாயத்தில் பறக்கும் அதை கத்துட்டாங்க அப்படி கத்திருப்பாங்களா இதை கத்திருப்பாங்களா இதைத்தான் கத்தாங்க நல்லா சொல்லி காட்டுறான் அப்ப அது என்ன விளங்குது சிகர் அல்ல வேற ஒண்ணு சிகர் கத்து கொடுக்க வர்றாங்க காபி ஆக்கணும் அது வேணாம் சிகர் இல்லாம ஏமாத்தி தந்திரம் பண்ணி பின்னாடி புருஷன் பிரிச்சு விடுறாரு சொல்லித்தாங்க அப்படிங்கிற ஒன்றை கத்துக்கொண்டார்கள் வருது அப்ப அதன் மூலம் அதன் மூலம் என்றால் எதை கொண்டு கணவன் மனைவியை பிரிப்பார்களோ அதன் மூலம் எந்த திங்கும் செய்ய முடியாது அல்ல நாடு நடத்துகிற அது கூட கன்ஃபார்ம் கிடையாது கணவன் மனைவியை பிரிக்கிறத கற்றுக்கொண்டார்கள் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரிச்சிட முடியுமா நூறு இடத்துல முயற்சி பண்ணா ஒரு பத்து இடத்துல பதினஞ்சு இடத்துல ஒரு கவுட் ஆகும் அல்ல நாடு தான் அல்ல அது கூட வெளியே ஆயிரம் அது கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் தரமாட்டேங்கிறான் இப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம சொல்றோம் அதனால அந்த கணவன் மனைவி பிரித்தல் என்கிறது வந்து சிகிர் என்று வைத்தீர்களே ஆனால் இந்த வசனங்களை என்ன செய்வது இணைச்சி வரணும் ஒரு ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும் அல்ல நான் இதை மட்டும் எனக்கு வசதியான இதை எடுத்துக்கிறேன் அதை விட்டு நிறைய கூடாது நாங்க இதை எடுத்து அதை எடுத்துக்கணும் இதை எடுக்கணும் கணவன் மனைவி பிரித்தல் என்று ஒன்றை கற்றுக்கொண்டார்கள் அந்த வசனம் சொல்லுகிறது ஆனா சிகிர் இல்ல ஏன் சிகிர் இல்லைங்கிறோம் சிகிர கொண்டு செய்ய முடியாது சிகுறி என்ற சூனியத்தின் மூலமாக இதை செய்ய முடியாது சில தந்திரங்கள் மூலமா இதை செஞ்சிருப்பாங்க சொல்லி கொடுத்திருப்பாங்க அது சிகிர் அல்லாத ஒரு விஷயம் இப்படின்னு சொல்றதுனால இவங்களுடைய வாழ் அடிபட்டு போய்கிறது நம்ம இந்த கருத்துக்கு வருவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டா நான் எடுத்துக்காட்டி வசனம் தான் சரியா